நம்ம இன்றைக்கி வந்து முட்டை கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு முட்டையை அவிச்சுக்கிடுவோம். தண்ணியை கொதிக்க வச்சு அதில் போய் நம்ம முட்டையை போடுறோம். முட்டையை கழுவிட்டு தண்ணிக்குள்ளே போட்டிருக்கோம். அதில் ஒரு முட்டை வெடிச்சிருச்சு. போடும்போதே ஒரு முட்டை வெடிச்சிருச்சு. கடுகு போடுறோம். கொஞ்சம் பெரிய சீரகம் போடுறோம். கடுகு வெடிச்சிருச்சு. பெரிய சீரகம் வந்து போட்டு அதுவும் வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போடுறோம். இது வந்து நம்ம முட்டை கிரேவி. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கணும். இப்போ வந்து நம்ம தக்காளி போடுறோம். தப்பா தக்காளி வதங்கிறது கொஞ்சம் காணும் உப்பு போடுவோம். தூள் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். இது நல்லா வந்து தக்காளி வதங்கணும், கிரேவியாக வரணும். வதங்கி இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டோம். இப்போ வந்து தனி மிளகா பொடி கொஞ்சம் காணும் போடுறோம். கொஞ்சம் தனி மிளகா பொடி, கொஞ்சம் குழம்பு பொடி. இப்போ வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி அதை மின் மிக்சி சாரை கழுவி அதில் ஊற்றுவோம். கொஞ்சம் கறி மசாலா பொடி போடுவோம். இதையெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா இதை கிண்டி விட்டுக்குருவோம். நம்ம இந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா இறக்குற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முட்டையை வந்து இப்படி கீறி போடணும். முட்டையை போட்டதுக்கப்புறம் ரொம்ப கீரை கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா முட்டை பூரா உடஞ்சிரும். இப்போ இது மேலேயே வந்து நம்ம மல்லிச்செடியும் போட்டுருவோம். இந்த மாதிரி வந்து இப்படியே கிண்டி விடணும். கிண்டி விட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். இந்த மசாலா பூரா இந்த முட்டையில் வந்து படணும். ரொம்ப கிண்டுனோம்னா முட்டை தூள் தூளாக ஆயிரும். நம்ம முட்டையை வந்து நல்லா இற கிண்டியாச்சு. நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். இது வந்து ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பாருக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது ரொம்பயும் நம்ம வந்து மசாலா போட்டுறக்கூடாது. போட்டோம்னா முட்டையில் வந்து நிறையா கிரேவியாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் தான் போடணும். காரம் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக தனி மிளகா பொடி கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஏற்கனவே போட்டுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுக்கி விட்ருங்க.